வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு karunya ப்ளஸ்னுடைய ஒரு கணக்கு தான் பார்க்க போகிறோம். karunya ப்ளஸ்னால் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம பேசிக்காக எப்பயுமே கொடுக்குற மாதிரி என்ன ஒரு கணக்கு தான் கொடுக்க போகிறோம். அதே மாதிரி நம்ம நேற்று கொடுத்த கணக்கில் நம்ம ஏழாம் நம்பரும் நாலாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இந்த ஆட்டத்தில் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். அதில் வந்து ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம எதிர்பார்த்த நம்பர் நாலாம் நம்பர் கம்ப்ளீட்டாக நாலாம் நம்பர் வரணும், வர வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுத்தோம். நாலாம் நம்பர் மட்டுமே நீங்கள் போகிறதா கூட ஓரளவுக்கு வின்னிங் எடுத்துட முடியும் நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். அதே மாதிரி தான் நமக்கு நாலு நம்பர் சூப்பராக வந்து விழுந்துச்சு. அதே மாதிரி தான் இந்த ட்ராவ்லையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நேற்று பண்ண மாதிரியே தான் இன்றைக்கும் பண்ண போகிறோம். இப்போ தனித்தனியாக வந்து ஒவ்வொரு நம் ஒவ்வொரு கணக்கு மூலியமாக ரெண்டு ரெண்டு நம்பர் அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து கடைசியில் என்ன நம்பர் வந்து நமக்கு மிஞ்சுது அந்த நம்பர் எனக்கு வின்னிங் நம்பராக இருக்கும். அதுக்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி பதினேழுங்கிற ஒரு மெத்தேடும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுங்கிற ஒரு மெத்தேடும் போட போகிறோம். அதாவது தொள்ளாயிரத்தி பதினேழு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுங்கிற மெத்தேடு, இந்த ரெண்டு கணக்கும் வச்சு தான் நம்ம கொண்டு வர போகிறோம். தனித்தனியாக உங்களுக்கு பிரித்து எடுத்துகிட்டு வந்து கடைசியில் என்ன நம்பர் மிச்சம் இருக்குதோ அந்த நம்பர் தான் நமக்கு வின்னிங் நம்பர் எப்பயுமே தெரியும். அது எப்படி எப்படிங்க கண்டுபிடிப்பீங்க அப்படின்னா இந்த இங்கே தொள்ளாயிரத்தி பதினேழுலேயும் எனக்கு ஒரே நம்பர் கிடைக்கணும், அதே மாதிரி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேயும் ஒரே நம்பர் கிடைக்கணும். இது ரெண்டுலேயும் ஒரே நம்பர் கிடைக்கிது அப்படின்னா அந்த நம்பர் நம்ம ஓரளவுக்கு கண்டிப்பாக வரக்கூடிய நம்பராக கன்ஃபார்ம் நம்பராக கண்டிப்பாக நம்ம கன்சிடர் பண்ணுவோம். அதே மாதிரி தான் வரும், இல்லைன்னா மாறி வராது. சரிங்களா? நம்ம இந்த கணக்கில் போடுற நம்பரு கண்டிப்பாக நமக்கு வரும், வராமல் போகாது. இதுக்கு பேர் ட்ரிக் மெத்தேடு முடியுமா? அதை சொல்லக்கூடாது. ஏன்னா வந்து இந்த ட்ரிக் மெத்தேடு அப்படின்னா அதுக்கு நிறைய கம்யூனிட்டி ஸ்டேக்லாம் வரையும் வரும். அதனால் அதெல்லாம் வேண்டாம், அது சொல்லக்கூடாது. அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப இப்படி நம்ம சொல்கிறோம். கணக்கு மெத்தேடு கணக்கு மெத்தேடு இந்த இந்த ரெண்டு கணக்கு மெத்தடை பயன்படுத்தி, அதாவது ட்ரிக்கு அப்படின்னா வேறு ஏதோ நினச்சிக்கிறாங்க, ஏதாவது குறுக்கு வழியை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அது தப்பு, அப்படி கிடையாது. இதுக்கு வேறு மீனிங் கிடையாது. தமிழில் சொல்லணும்னா கணக்கு மெத்தேடு, இங்கிலீஷில் சொல்லணும்னா ட்ரிக் மெத்தேடு, அவ்வளோதான். சரிங்களா? இந்த மாதிரி மெத்தடில் நம்ம பார்க்க போகிறோம். என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்ப்போம். சரிங்களா? ஃபஸ்ட் ரிசல்ட்டு நான் எப்பயுமே கொடுக்குறது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு ட்ராக்கு பாஸ் ஆனால் அந்த நம்பரு கன்ஃபார்மாக வரும், வராமல் போகாது. உங்களுக்கு நல்லா சொல்கிறேன் கேளுங்க. எப்படின்னு கேளுங்களேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெறும் நூற்றி பத்து தான் இருக்குது. சரிங்களா? இந்த நூற்றி பத்தையும் அதோட பெரிய நம்பர் ஏழ்நூற்றி எழுபத்தஞ்சு கம்பேர் பண்ணுற மாதிரி ரெண்டுக்கும் ஒரே மாதிரியான மெத்தேடு போட்டாலும் ரெண்டு பெரிய சின்ன நம்பர் போட்டாலும் சரி, ஜீரோ அறுபத்தஞ்சு ஜீரோ அறுபத்தஞ்சு போட்டாலும் சரி, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு போட்டாலும் சரி, இது ரெண்டையும் வச்சு ஒரு கீ நம்பரு ஒர்க் ஒர்க் பண்ணி ஒரு நம்பர் ஜென்ரேட் பண்ணி கொடுக்குதுன்னா அதுதான் கீ நம்பர். புரியுதா நான் சொல்கிறது? நீங்கள் வேணால் போட்டு பாருங்கள். இந்த நூற்றி பத்துக்கும் இந்த இரநூத் ஏழ்நூற்றி எழுபத்தஞ்சுக்கும் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. நீங்கள் எந்த கீ நம்பர் போட்டு நீங்கள் கால்குலேட் போட்டாலும் ஒத்து வராது. அப்படி நீங்கள் போட்டு வருவீங்க, பாதியில் நின்று போயிடும், பாதியில் வந்து நம்பரே வராது, வேறு மாதிரி போயிடும்.
எப்போயுமே நீங்கள் எப்போயுமே ஒரு ட்ரு ஒரு கணக்கு மெத்தட் போட்டு வரீங்க, ஒரு ஃபார்முலா கொண்டு வரீங்க. அதாவது இப்போ வந்து ஒரு நம்பர் கொண்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு நூற்றி நாற்பத்தி நாலு அப்படின்னு ஒரு ஃபார்முலா கொண்டு வரீங்கன்னா இந்த நூற்றி நாற்பத்தி நாலு ஃபார்முலா போட்டால் எல்லா வின்னிங் நம்பர்லேயும் ஒரு நம்பராவது கடைசியில் லாஸ்ட்டுக்கு ரெண்டு நம்பராவது நிற்கணும். அதுதான் வந்து அந்த ஃபார்முலாவுக்கு கீ நம்பர். சரிங்களா? அப்படி இல்லை நீங்கள் போ இந்த கொடுக்குற நம்பர் வந்து நீங்கள் கொடுக்குற ஒரு கீ நம்பர் வந்து எல்லாத்துலையும் டோட்டலாகவே மாறி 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 வருது அப்படின்னா அது கீ நம்பர் கிடையாது. முதல்ல புரிஞ்சுக்கணும். கீ நம்பர்னால் என்ன அப்படின்னா நீங்கள் எந்த நம்பர் ஜீரோ அறுபது அறுபத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் வந்தும் அதுக்கு போட்டாலும் நீங்கள் அதே உங்களுக்கு ஆள் அடுத்த நம்பரில் அடுத்த ஆள் போர்டில் ஒரு நம்பராக அதை எடுத்து கொடுக்கணும். அதே மாதிரி ஒரு லாஸ்ட் நம்பர் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு வச்சாலுமே உங்களுக்கு அங்கே நீங்கள் அந்த நம்பர் போட்டாலுமே அதில் ரெண்டு நம்பர் எடுத்து கொடுக்கணும். அதுதான் கீ நம்பர். எ எந்த நம்பர் பெருசு வந்தாலும் சரி சிறுசு வந்தாலும் சரி எந்த நம்பர் வந்தாலும் உங்களுக்கு கடைசியில் ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் அல்லது ஒரு நம்பர் எடுத்து கொடுக்குறது தான் ஒரிஜினல் கீ நம்பர். அதுதான் வந்து அந்த கீ நம்பர், அதுதான் பெரிய நம்பர், அதுதான் மாஸ்டர் நம்பர், அதுதான் master key number. எந்த நம்பர் வச்சாலும் சரி, எந்த நம்பர் போட்டாலும் சரி, எந்த நம்பர் அடித்தாலும் அந்த நம்பரில் அடுத்த நாள் வின்னிங் நம்பரில் ஒரு நம்பர் ரெண்டு நம்பரை எடுத்து கொடுக்குற நம்பர் தான் மாஸ்டர் கீ நம்பர், பெரிய நம்பர். அந்த நம்பரை வச்சு தான் எல்லாமே வ விளையாட முடியும். அதுதான் நான் தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? அந்த மாதிரி கீ நம்பர் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை தான் நம்ம எடுக்கிறோம். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து தொள்ளாயிரத்தி அதாவது நம்ம நூற்றி ஒன்று அப்படிங்கிற நம்பர் வருது இல்லையா? நூற்றி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினேழு போட்டோம்னா நமக்கு அறுநூற்றி பதினேழு அப்படிங்கிற நம்பர் வருது. இதில் ஏழாம் நம்பர் மறுபடியும் இங்கே நமக்கு இங்கே பாஸ் ஆகுது. சரியா? ரெண்டு நம்பர். அதே மாதிரி ஏழ்நூற்றி எழுபத்தி அஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினேழு போட்டோம்னா நமக்கு எழுபத்தி அஞ்சுன்னு கிடைக்கிது. அஞ்சாம் நம்பர் இங்கே பாஸு. அதே மாதிரி நூற்றி முப்பத்தி அஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினேழு போட்டோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பரு ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் கிடைக்கிது, இங்கே சி போர்டில் பாஸ். சரிங்களா? ஒரு நம்பர் அழகாக பாஸ் ஆகிரும். அதே மாதிரி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினேழு போட்டோம்னா நமக்கு ஏழ்நூற்றி முப்பத்தி மூணு ஏழாம் நம்பர் பாஸ் பி போர்டில். சரிங்களா? அதே மாதிரி ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினேழு போட்டோம்னா முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு, இதில் வந்து மூணாம் நம்பர் மறுபடியும் பாஸ். சரிங்களா? அதே மாதிரி முந்நூற்றி பத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினேழு போட்டோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் என்ன இருக்குது? ரெண்டாம் நம்பர் பாஸ். இங்கே ரெண்டு இடத்துலையும் பாஸ். சரிங்களா? அதே மாதிரி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு எப்போ அடித்தது? இன்றைக்கி அடித்தது. இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர். இந்த இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு நம்ம நேற்று சொன்ன நாலு நம்பர். இதில் பார்த்தீங்கன்னா இதில் மூணாம் நம்பர். இது ஒவ்வொரு ட்ராவல் நம்ம இந்த இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பத்து பதினஞ்சு கணக்கு நம்ம கொடுத்துருப்போம். எல்லாத்துலேயுமே ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் பாஸ் பண்ணி தான் கொடுக்குறோம். அதனால தான் திரும்ப திரும்ப அதே மாதிரி போடுறோம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி கொடுத்ததில் நமக்கு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நேற்றே சொல்லிட்டோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க, நீங்கள் எடுத்துக்கலான்னு. அந்த மாதிரி தான் நம்ம எழுபத்தி நாலுன்னு எதிர்பார்த்தோம், எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் வந்துருச்சு. சாரி, இருபத்தி நாலுன்னு வந்துருச்சு. எழுபத்தி எழுபத்தி நாலு நம்ம இருபத்தி நாலுன்னு வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா நான் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினேழு போட்டால் உங்களுக்கு தொள்ளாயிரத்தி பதினாலு அப்படிங்கிற நம்பர் கிடைக்கிது. சரிங்களா? மேபி இந்த ட்ராவில் ஒன்பது நம்பருக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கும். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சரி ஓகே, இந்த ட்ராவில் நம்ம என்ன எடுத்திருக்கோம்? தொள்ளாயிரத்தி பதினாலு அப்படிங்கிற நம்பர் கொண்டு வந்திருக்கோம். அந்த தொள்ளாயிரத்தி பதினாலுக்கு என்ன வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதே மாதிரி அடுத்த ஒரு கணக்கு போடுறோம், அந்த கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். அந்த கணக்கில் இது வருது அப்படின்னா எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்த கணக்கு வந்துட்டோம் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. அதே மாதிரி நூற்றி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு போட்டோம்னா நமக்கு கிடைக்கிறது அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு, ஏழாம் நம்பர் பாஸ். சரிங்களா? அதே மாதிரி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு அஞ்சாம் நம்பர் பாஸ். சரிங்களா? அதே மாதிரி நூற்றி முப்பத்தி அஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ஒன்பதாம் நம்பர் பாஸ் மறுபடியும். அதே மாதிரி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு போட்டோம்னா அறுநூற்றி ஐம்பத்தி மூணு அடுத்தது அஞ்சாம் நம்பர் பாஸு. சரிங்களா? அதே மாதிரி ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு முந்நூற்றி எழுபத்தி நாலு மூணாம் நம்பர் பாஸு. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பதி முந்நூற்றி பத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஜீரோ நாற்பத்தி மூணு நாலாம் நம்பர் மறுபடியும் பாஸு. சரிங்களா? அதே மாதிரி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு அடித்த நம்பர் என்ன வருது? இரநூத்தி எழுபத்தி நாலு. சரிங்களா? இரநூத்தி எழுபத்தி நாலு தான் நமக்கு இங்கே கணக்கு வருது. அப்போ இங்கே என்ன வருது? இரநூத்தி எழுபத்தி நாலு. இங்கே என்ன வருது? தொள்ளாயிரத்தி பதினாலு. இப்போ இது ரெண்டு நம்பர் நமக்கு கிடச்சிருக்கு. இதில் வந்து உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டியது எந்த நம்பர் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி கிடச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அதே மாதிரி இன்னொரு கணக்கு பார்த்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய கணக்கு நம்ம வந்து நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்தோம் இல்லையா? ஏற்கனவே நம்ம வந்து இந்த இப்போ இது வரைக்கும் போட்டுட்டு இருந்த ட்ராவில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இருக்குது கணக்கு. அதாவது இரநூத்தி இருபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரம் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு நம்ம நேற்று போட்ட கணக்கு. அதில் என்ன வருது? எட்நூற்றி என்ன வருது நமக்கு? எட்நூற்றி நாற்பத்தி ஏழு எட்நூற்றி நாற்பத்தி ஏழு. சரிங்களா? மறுபடியும் அதே கணக்கு அதே கணக்கில் அடுத்து வாங்க இரநூத்தி இருபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு, இதுலேருந்து நூற்றி பத்து கூட வருது, இதை விட்டுருங்க. அடுத்தது வாங்க இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு நானூற்றி நாற்பத்தி ரெண்டு. சரிங்களா? நானூற்றி நாற்பத்தி எட்டு நானூற்றி நாற்பத்தி எட்டு. சரிங்களா? இதுதான் நமக்கு கிடச்சிருக்க நம்பர். சரிங்க? இதை வச்சு பார்க்கும்போது நமக்கு என்னென்ன நம்பர் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். நம்ம மூணு நம்பர் எடுத்துக்கலாம், மூணே நம்பர் மட்டும், ரொம்ப அதிகமாகலாம் வேண்டாம், அதிகமாக நம்ம எடுக்கல. நம்ம நம்பர் வந்து நம்ம என்ன எடுக்க போகிறோம்னா நாலாம் நம்பர் எடுத்துக்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? ஏன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாலு போர்டுலையுமே இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு போர்டுலையுமே நாலு நம்பர் இருக்குது. நாலு நம்பருக்கான வாய்ப்புகள் மேபி நமக்கு அதிகமாக வரலாம் இல்லையா? நமக்கு மறுபடியும் நாலு நம்பர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நாலு நம்பர் கொண்டு வரோம் ஆல் போர்டில். ஆல் போர்டில் நாளைக்கு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? திரும்ப நமக்கு நாலு நம்பர் நாளைக்கு ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நமக்கு ரெண்டு இதுலேயுமே கிடச்சிது, ரெண்டுலேயுமே இல்லை, மொத்தம் மூணு கணக்குலையும் கிடச்சது. தொள்ளாயிரத்தி பதினாலு, இரநூத்தி எழுபத்தி நாலு, அதே மாதிரி நானூற்றி எண்பத்தி ஏழு, அதே மாதிரி நானூற்றி நாற்பத்தி எட்டு. ஏன்னா ஏன் சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு நம்ம கொடுத்த நம்பர் இது வரைக்கும் ஃபெயிலரே ஆகலை. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் தொடர்ந்து இதே வீடியோ போடுறோம் நம்ம.
தொடர்ந்து இந்த மாதிரி இந்த கணக்கு வீடியோ போடுற காரணம் என்னென்னா, நம்ம கொடுத்த நம்பர் எதுவுமே ஃபெயில் ஆகலை. அது ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? நம்ம நம்ம எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு உழைப்பை போடுறோமோ அது கரெக்டாக உங்கள் ஒர்க் அவுட் ஆகுது. அதனால தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி நாலாம் நம்பர் நமக்கு பாஸ் ஆகிடுச்சு. சரிங்களா? இது ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம கொடுக்கலாம். அடுத்து செகண்ட் ப்ரையாரிட்டி வந்து எட்டாம் நம்பர் வருது. எட்டு ஏழு ஒன்பது இதுக்குள்ளே வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ஏழாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருதுங்கன்னா எடுத்துக்கங்க. இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி வேண்டாங்க, எனக்கு ஒன்பதாம் நம்பரும் எட்டாம் நம்பர் எடுத்துக்கிறேங்க அப்படின்னா கூட எடுத்துங்க. அது ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டாம் நம்பரும் அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? இதே மாதிரி ரோடு எடுத்துக்கலாம். இல்லைங்க நீங்கள் இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி கணக்கில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குன்னா ஏழாம் நம்பர் எடுத்துங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சரிங்களா? உங்களுக்கு எட்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் நாலாம் நம்பர் இது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. எட்டு ஒன்பது நாலுங்கிற நம்பர் நாளைக்கு ஆல் போர்டில் நீங்கள் போடுறாங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வின்னிங் வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. எட்டாம் நம்பரும் சொல்ல வேணால் பெண்டிங் நம்பர் தான். சரிங்களா? இப்போ நம்ம கணக்குலேயே அதிகமாக எட்டாம் நம்பர் காமிக்குது. ரெண்டு ட்ராவில் எட்டாம் நம்பர் காமிச்சிருச்சு. ரெண்டு கணக்கு மத்தியால எட்டாம் நம்பர் காமிச்சிருச்சு. ரெண்டில் நாலாம் நம்பர் காமிச்சிருச்சு. அப்போ நாலு எட்டு ஒன்பதுங்கிற நம்பருக்குள்ளேயே வந்து விழுந்துரும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். செம்மையாக ஒரு வின்னிங் இருக்குது நாளைக்கும்.